Hello friends, this is Mini Maxi from Aldo Colombini. I have a prediction here. இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி டெக் ஆஃப் கார்ட்ஸ். இது ஒரு மினி டெக் ஆஃப் கார்ட்ஸ் வச்சுருக்கிறேன். இதை அப்படியே ஷஃபிள் பண்ணிகிட்டே வர்றேன். ஸ்பெக்டேட்டரை எந்த கார்டில் வேணாலும் ஸ்டாப் சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு முறையும் எந்த கார்டில் வேணாலும் ஸ்டாப் சொல்லலாம். ஸோ இப்போ ஷஃபிள் பண்ணிகிட்டே வர்றேன். Spectator stop anywhere, stop. Okay. So spectator இந்த இடத்துல ஸ்டாப் சொல்லியிருக்காங்க. ஸ்பெக்டேட்டரோட கார்டு என்னன்னு பார்த்துக்கிட சொல்கிறோம். ஸ்பெக்டேட்டர்ஸ் அவங்க கார்டு என்னன்னு பார்த்துக்கிறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் கார்டு எடுத்து நம்ம தனியாக வச்சிடறோம். ஸ்பெக்டேட்டர் கார்டு எடுத்து தனியாக வச்சிடறோம் நம்ம. So I have a prediction ஹியர்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், 4 ஏஸ் வந்து ஃபேஸ் அப்பில் வச்சுருக்கேன். So I have 4 aces in face up. First time நம்ம ஸ்பெக்டேட்டர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறோம். ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டோட சூட் என்ன, அதாவது என்ன பூன்னு நம்ம கேட்குறோம். Spectator selects a diamond, டைமண்டுன்னு சொல்கிறாங்க. Just I snap my fingers. ஒரே ஒரு ஏஸ் மட்டும் இதில் ஃபேஸ் டவுன் ஆயிடுச்சு. அதான் வந்து ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டோட பூ, suit of spectator selected card. Okay, இப்போ அடுத்தால கேட்குறோம், ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டு என்ன அப்படின்ட்டு. அவங்க வந்து குயின் ஆஃப் டைமண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டு என்ன டேர்ன் பண்ணி பார்க்குறோம். ஹோ, ace of diamond. Spectator select பண்ண குயின் ஆஃப் டைமண்ட் எங்கே போச்சு? Yes, here is a queen of diamond. This is Mini Maxi by Aldo Colombini.